ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து நல்லபடியாக வந்து காவேரியும் விஜயும் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரொமோ வந்ததுலேருந்து நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி பயங்கரமான ஒரு ப்ரொமோ வந்திருக்குங்க. என்னத்தை சொல்ல, ஒன்றும் சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காவேரியை கூட்டிகிட்டு போய் வெண்ணிலா வந்து இதுதான் வெண்ணிலா விஜயோட லவ்வரு அப்படின்னு சொல்லிட்டு ராகினியும் பசுபதியும் காட்டிட்டாங்க. அவங்க பார்த்துட்டு ஒரே மனசு கஷ்டம், என்னடா இப்படி பண்ணிட்டாங்க ம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வெண்ணிலாவை பார்த்துட்டா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு வராங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. விஜய்க்கு இப்போதைக்கு தெரிய வாய்ப்பில்லை, ஆனால் காவேரிக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா, அவங்க வந்து கொஞ்சம் மனசு கஷ்டத்துலேயே இருப்பாங்க அப்படிங்கிறது தான். வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து விஜய்கிட்ட காட்டுவாங்களா, இங்கே பாருங்கள் இவங்க வந்து வெண்ணிலா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து காட்டுவாங்களா, இல்லை விஜயை வந்து கூட்டிகிட்டு போவாங்களா, இங்கே வாங்க உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போவாங்களா அப்படிங்கிறது ஒன்றும் தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.